தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இரண்டாம் தந்திரம் முன்னூற்றி முப்பத்தி ஏழாம் பாடல். திருச்சிற்றம்பலம். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது எம்பெருமான் என்ன ஈசன் நடுவுள அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னீர் என்றானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனும் இறைவியும் திருமணம் செய்த போது அதை காண வேண்டும் என்ற ஆசையில் உலகத்திலுள்ள அனைத்து முனிவர்களும் யோகிகளும் சித்தர்களும் தேவர்களும் திருக்கைலாயத்தில் வந்து சேர்ந்தனர். அதனால் அதுவரை சரிசமமாக நின்ற வடக்கு நிலங்களும் தெற்கு நிலங்களும் அதிக பலுவால் மாறி வடக்கு நிலங்கள் தாழ்ந்தும் தெற்கு நிலங்கள் உயர்ந்தும் நிற்க உலகத்திற்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து தேவர்கள் இறைவனிடம் சென்று, எம்பெருமானே, இப்படி உலகம் சமம் இல்லாமல் கெட்டு நிற்கின்றதே, இதை காப்பாற்றுங்கள் என்று முறையிட சிவபெருமான் அகத்தியரை பார்த்து, நீ சென்று உயர்ந்து நிற்கும் தெற்கு நிலங்களின் மேல் நின்றீரு என்று கூறினார். அதை கேட்டு அகத்தியரும் தென்னாடு சென்று பொதிகை மலையில் நிற்க தெற்கு நிலங்கள் சமம் பெற்றது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.